கடுணைப்பான். அருங்கேடன் என்பது அறிக மருங்கோடி தீவினை செய்யான் இனி நான் வல்லவன். கேடே இல்லாதவன் யாரான? கேடே செய்யாதவன். கேடே செய்யாதவனுக்கு கேடே இல்லை. சொல்லால் துன்பப்படுத்துதல், செயலால் துன்பப்படுத்துதல், பொருள் வெறியால் துன்பப்படுத்துதல், யான் என்ற கர்வத்தால் துன்பப்படுத்துதல். பிறரை துன்பப்படுத்துகணும், தான் துன்பப்படத்தான் என்பது ஆசான் சொல்லுவான். தான் என்ற கொடும்பாவம் தீர்க்கும் ஆசான் தர்மத்தின் வழி சொல்லி கருணை வைப்பான், உணர்த்துவான். போகாத மகனே, இது தவறான பாதை போறேன். இவன் கேட்பான், என் சொல்லால் பிறர் பாதிக்காதிருக்க அருள் செய்ய வேண்டும், என் செயலால் பிறர் பாதிக்காதிருக்க அருள் செய்ய வேண்டும், எல்லோருக்கும் நான் மகிழ்ச்சியான காரியத்தை செய்ய வேண்டும், அதுக்கு உன் திருவுருள் கடாட்சம் வேண்டும். உன் திருவுருள் கடாட்சம் இல்லாமல் பிறருக்கு நான் மகிழ்ச்சியான காரியம் செய்ய முடியாது. ஏனென்றால் பல்வேறு ஜென்மங்கள் செய்த பாவங்கள் பிறகு துன்பம் செய்தே மகிழ்ச்சி அடைகிறேன். என்ன கொடிய பாவம் நான் செய்திருக்கிறேன் தாய். பிறகு துன்பம் செய்து மகிழ்ச்சி அடையக்கூடிய வன்மனம் ஏன் எனக்கு வந்தது? நான் என்னடா செய்வேன்? நீ செய்த பாவம் வன்மனமாக மாறியுள்ளது, நன்மனம் அங்கே இல்லை. புண்ணியம் செய்தால் நன்மனம் இருக்கும், பாவம் வன்மனமாக மாறிவிட்டது. பழி வாங்கும் உணர்ச்சி வந்து விட்டது உனக்கு. ஆசான் தடுத்து விடுவான், மகனே இது குணம், இது கொடுமையான குணம், இது மீண்டும் மீண்டும் பிறவிக்கு காரணமாகும், நிறுத்தி அப்படின்னு நில் அப்படிமா. தடுத்து நிறுத்தக்கூடிய தலைவன் இல்லை என்றால் அவன் செய்து கொண்டே மறுபடியும் நரக.